ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு இதான் முதல்ல வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதோட பெல் ஐக்கானால வச்சு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, Planet of the discount save up to eighty percentage ஆஃபரில் என்னென்ன கேம்ஸ் எல்லாம் P S four and P S ஃபைவ்க்கு போயிட்டு இருக்குன்றதை பார்த்துடலாம். அதோட நம்ம சேனல் ஆல்ரெடி யாராவது பார்த்துட்டு இருந்தாலும், புதுசாக யாராவது வந்திருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானால வச்சு கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான PlayStation Store ஆஃபர்லாம் போடுறப்ப உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனே அதை பார்த்துட்டு போய் பை பண்ணிக்க முடியும். இப்போ வாங்க அந்த ஸ்டோர் ஆப்ஷனுக்குள்ளே போயிடலாம். ஸ்டோரில் மொதல் வந்து பார்த்தீங்கன்னா டீல்ஸில் போனோம்னாலே நமக்கு அந்த ஆஃபர் வர ஆரம்பிச்சிடும். இது வந்து நான் பிஎஸ் ஃபைவ்ல ரெக்கார்ட் பண்ணுறனால அந்த மாதிரி ஆப்ஷன் வருது. நமக்கு வந்து பிஎஸ் ஃபோரில் பார்க்குறப்ப டேரெக்டாக ஸ்டோருக்குன்னு ஒரு ஐக்கான் இருக்கும், கிளிக் பண்ணோன்னே உள்ளே போயிடும். ஓகே, வாங்க பார்த்துடலாம். இது வந்து Planet of the discounts save up to eighty percentage. இதில் வந்து நம்ம ஒரு ஒர்த்தான கேம்ஸை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதிகமான அமௌண்ட்டு போட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியாக இருக்குது அப்படின்னா நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு கொடுக்குற அமௌண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒர்த்தாக இருக்கணும், கொஞ்சம் கேம் பிளேயும் கொஞ்சம் நல்லா இருக்கணும். அந்த மாதிரியான கேமை மட்டும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆக்வர்ட்ஸ் லீகசிலேருந்து ஆரம்பிச்சிடலாம். இது வந்து P S four and P S five bundle game பண்டலாக தான் கொடுக்குறாங்க. அதாவது பிஎஸ் ஃபைவ்ல நீங்கள் தனியாக வாங்கணும்னு அவசியம் இல்லை. பிஎஸ் ஃபைவ்க்கு நீங்கள் வாங்கிட்டீங்கனாலே பிஎஸ் ஃபோருக்கும் நீங்கள் வந்து ப்ளே பண்ணிக்க முடியும். பிஎஸ் ஃபோரில் நீங்கள் வாங்கினாலும் பிஎஸ் பிஎஸ் ஃபைவ்க்கு நீங்கள் ப்ளே பண்ணிக்க முடியும். இது வந்து நீங்கள் அப்கிரேட் பண்ணணும் அவசியம் வராது. ஏன்னா இது ரெண்டுமே சேர்த்தே தான் உங்களுக்கு அப்கிரேடோட தான் கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்கிது. அதாவது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் டீலக்ஸ் எடிஷனே உங்களுக்கு கொடுக்குறாங்க. டீலக்ஸ் எடிஷன் நீங்கள் வாங்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ஆர்ட்ஸ் பேக்குன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு டிஎல்சி மாதிரி ஆட் ஆகும். டிஎல்சினா அது கேம் பிளே கிடையாது, காஸ்டியூம்ஸ். ஓகேங்களா? அந்த மாதிரி ரெண்டு காஸ்டியூம் ஆட் ஆகும். அது வந்து நீங்கள் பே பண்ணி தனியாக வாங்கணும்னு அவசியம் வராது. இந்த மாதிரி டீலக்ஸை வாங்கிட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்துடும் உங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பைடர்மேன் ரீமாஸ்டர்டு. இது வந்து நமக்கு பிஎஸ் ஃபோர்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி ஸ்பைடர்மேன். இது வந்து மார்வல் ஸ்பைடர்மேன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான எக்ஸலண்ட்டான கேமுங்க. அது கேம் பிளே ஹவர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட எயிட் ஹவர்ஸ்க்கு மேலே தாராளமாக ப்ளே பண்ணலாம். ஆனால் நீங்கள் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் ஹவர்ஸ் நீங்கள் வந்து கேம் பிளே ஹவர் முடிக்கலாம். எக்ஸ்ட்ரா டிஎல்சி ஒரு மூணு டிஎல்சி ப்ளே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எயிட்டி ஹவர்ஸ் கண்டிப்பாக வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் அண்ட் ஒன்லி பெஸ்ட்டான கிராஃபிக்ஸ்ங்க. இது நமக்கு பிஎஸ் ஃபோர்லேயே ப்ளே பண்ணுறப்ப நல்லா கிராஃபிக்ஸ் கொடுக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது கிராஃபிக்ஸ் நல்லா கிளியராக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த கேமை ட்ரை பண்ணலாம். இது வந்து ரீமஸ்டடுங்க. ரீமஸ்டர்னா பிஎஸ் ஃபோரில் வந்துருச்சு இந்த கேமு. அந்த கேமை வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் எயிட்டி பிலேருந்து நமக்கு ஃபோர் கேக்கு ரீமேஸ்டர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரீமேக்கு நினச்சிட வேண்டாம், இது வந்து ரீமாஸ்டர்டு. ஓகேங்களா? அதனால தான் ப்ரைஸ் ரேஞ்சு இவ்வளோ கம்மியாக இருக்குது. ரீமேக்னா கண்டிப்பாக ஃபோர் தௌசண்ட் தான் இருக்கும். மார்வல் ஸ்பைடர்மேன் ரீமாஸ்டர்ட் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பத்தொம்பது ரூபாய்க்கு உண்மையிலே ஒர்த்து தான். ஏன்னா இது வந்து நீங்கள் ரீமாஸ்டர்ட் வா இல்லாமல் வாங்குறீங்க அப்படின்னா கேம் ஆஃப் the year எடிஷனே நீங்கள் வாங்கிடலாம். அது வந்து உங்களுக்கு டிஸ்கே ஆயிரத்தி எட்நூறுபா தான் வரும். மொதல் ஆயிரத்தி அறநூறுவா தான் இருந்துச்சு. இப்போ திடீர்னு எல்லாத்தோட கேம்ஸோட ப்ரைஸுமே ஏறிடுச்சு. ஓகேங்களா? அதனால் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பத்தொம்பது ரூபாய்க்கு ரீமாஸ்டர்ட் கேம் இது வந்து ஒர்த்து தான். பக்கத்துலேயே பாருங்கள், game of the year edition சொன்னேன் பார்த்தீங்களா, அதே கேமு மார்வல் ஸ்பைடர்மேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பிஎஸ் ஃபோர் வெர்ஷன் மட்டும்தான். இது பாருங்கள் பிஎஸ் ஃபைவ் வெர்ஷன், இது வந்து பிஎஸ் ஃபோர் வெர்ஷன்.
இது ரெண்டுக்கும் வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிஎஸ் ஃபைவ் வெர்ஷன் நீங்கள் ரீமாஸ்டர்டு வாங்குறீங்க அப்படின்னா பிஎஸ் ஃபைவ்ல ப்ளே பண்ணுற மாதிரியான கிராஃபிக்ஸில் நீங்கள் தாராளமாக என்ஜாய் பண்ணலாம். ஒரு கண்டிப்பாக ஒரு ஃபோர் கே கிராஃபிக்ஸில் விளாட முடியும். அதாவது two one six zero P ஓகேங்களா, அந்த மாதிரியான செட்டிங்ஸில் விளாட முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு உங்களுக்கு thousand eighty P thirty F P S தான் கிடைக்கும். இது வந்து பிஎஸ் ஃபோர் எடிஷன் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஆயிரத்தி அறநூறுவா இந்த ரேட்டில் கிடைக்கும்னு. இது வந்து உங்களுக்கு டிஸ்கே இந்த ரேட்டு தான் கிடைக்கும். அதனால் இந்த ரேட்டுக்கு நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இது வந்து கேம் ஆஃப் the year அப்படின்னா உங்களுக்கு மூணு டிஎல்சி சேர்ந்து ஆட் ஆகும். மூணு டிஎல்சி விளாண்டவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு. த ஹீஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஹேமரு, இந்த மாதிரியான டிஎல்சி ஆட் ஆகும். அது வந்து the city that never ஸ்லீப்ஸ்னு சொல்லிட்டு அந்த டிஎல்சியோட மொத்த ஒட்டுமொத்த நேமும் இதுதான். அது மேக்ஸிமம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கோடாகவும் வாங்க முடியும். இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கேம் ஆஃப் the இயராகவும் வாங்கிக்கலாம். கேம் ஆஃப் the year எடிஷனாக நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாயில் டிஎல்சியோட சேர்ந்து வந்துடும். இந்த கேமை நீங்கள் பிஎஸ் ஃபோரில் மட்டும் தான் ப்ளே பண்ண முடியும்னு கிடையாது, பிஎஸ் ஃபைவ்லையும் ப்ளே பண்ணலாம். பட் கிராஃபிக்ஸ் வைஸு பிஎஸ் ஃபோரோட கிராஃபிக்ஸ் தான் கிடைக்கும். நீங்கள் பிஎஸ் ஃபைவ்ல கிராஃபிக்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ரீமஸ்டர்ட் பண்ணது வாங்கிக்கோங்க, அது best. Last of Us part ஒன்று ரீமேக்குங்க. அது நீங்கள் ஆல்ரெடி இந்த லாஸ்ட் ஆஃப் அஸ் கேம் விளாண்டுருப்பீங்க. இது வந்து பிஎஸ் த்ரீல வந்துச்சு. அப்போ கிராஃபிக்ஸ் எந்த அளவுக்குன்னா செவன் டுவெண்ட்டி பி தான் நமக்கு கிடச்சிது, seven twenty P thirty F P S. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் டுவெண்ட்டி பி இல்லை, இது வந்து ரீமேக்கு. கிட்டத்தட்ட பிஎஸ் ஃபைவ்க்கு தகுந்த மாதிரி ரீமேக் பண்ணியிருக்காங்க. கிராஃபிக்ஸ் வைஸ்ன்னு எடுத்து கிராஃபிக்ஸ் வைஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இப்போ வந்து அந்த ஸ்பைடர்மேன் டூலாம் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரியான கிராஃபிக்ஸும் God of War Ragnarok P S five edition விளாண்டவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அந்தளவுக்கு டஃப் கொடுக்குற கிராஃபிக்ஸ் இதில் இருக்கும். ஜாம்பிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ரியாலிட்டியாக காமிச்சிருப்பாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். மூணாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு தாராளமாக வாங்கலாம். ஏன்னா இதோட ஆஃபர் ப்ரைஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சில சமயம் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா ரெண்டாயிரத்தி நானூறுரூவா கிட்ட வரும். அப்போ வேணால் வெயிட் பண்ணி வாங்குறதா இருந்தால் வாங்கிக்கோங்க. ஆனால் இது ஒரு நல்ல ஆஃபர் தான். சப்போஸ் அமௌண்ட் இல்லை ப்ரோ அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக வெயிட் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து ஃபால் அவுட் ஃபோரு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஒரு சர்வைவல் கேம் தான். அது நீங்கள் வந்து ஒவ்வொரு டேவும் நீங்கள் சர்வை பண்ணுற மாதிரி தான் இருக்கும், நல்லாயிருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட உலகமே வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட்ராய், அதாவது உலகமே அழிஞ்சு போயிடும். ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் க்ரியேட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஃபுட்டுலேருந்து உங்களோட ஆர்மர் எல்லாமே கன்று முத கொண்டு எல்லாத்தையுமே நீங்கள் க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பராக கொடுத்துருப்பாங்க, நல்லா இருக்குங்க. உங்களோட ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல கேமு, ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு ஓப்பன் வேர்ல்டு கேம்னால சூப்பராக இருக்கும். ஃபால் அவுட் ஃபோருன்றது தெரியாமல் இருக்காது. இப்போ கூட ரீசெண்டாக ஃபால் அவுட்டு நம்ம ஒரு வெப் சீரிஸ் கூட ரிலீஸ் ஆச்சு. உங்களுக்கு சப்போஸ் இந்த கேமை பற்றி தெரியணும்னா அந்த வெப் சீரிஸ் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப நல்ல கேம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்டடு போட்டிருக்காங்க. இது வந்து மல்டிப்ளேயர் கான்செப்ட்டுங்க. நீங்கள் ஃபோர் பிளேயர் வேணால் விளாண்டுக்கலாம். பட் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பிஎஸ் ஃபோர் அண்ட் பிஎஸ் ஃபைவ்க்கும் ப்ளே பண்ணலான்னு போட்டிருக்காங்கன்னா அந்த ரேட்டு ஒர்த்து தான். பட் என்ன கேட்டால் இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். இது வந்து Call of Duty Modern Warfare. C O D பற்றி நமக்கு தெரியணுன்ற ஆப்ஷன் அவசியமே இல்லை. ஏன்னா மோஸ்ட்லி அந்த கேம்னு எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு வெறும் ஃபர்ஸ்ட் பர்சன் மூடு தான், அதாவது வெறும் ஃபஸ்ட்டு பர்சன் மூடு தான் இருக்கும். அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆஃப் டியூட்டி சீரிஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ஒரு பெஸ்ட்டு கேமு. ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஒருத்தான்னு கேட்டிங்கன்னா ஒருத்து தான். பட் என்ன கேட்டால் இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி கூட நம்ம வாங்கிக்கலாம். அடுத்து பாருங்களேன் என்எஃப்எஸ் அன்பவுண்டு. இது வந்து இப்போ ரீசெண்டாக வந்த கேமு தான். அதாவது என்எஃப்எஸ்னா need for speed. Need for ஸ்பீடில் ஹீட்டு, பேபேக்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹாட் ஸ்பெர்ஷூட்டு இது மாதிரிலாம் பார்த்துருப்பீங்க.
நம்மளோட ஃபேவரட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பிஎஸ் டூவில் வந்தால் நீட் ஃபார் மோஸ்ட் வாண்டட் தான். அதை இப்போ ரீமேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரீமேக் வந்ததுக்கப்புறம் எந்தளவுக்கு சேல் ஆகுன்னு தெரியல. நல்ல கேமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்பவே அதிகமாக ஃபேன்ஸுக்கு பிடிச்ச கேமுன்றனால தான் ரீமேக்கே பண்ணுறாங்க. மோஸ்ட் வாண்டட்லாம் பிஎஸ் டூவில் வந்தப்போ ரொம்ப சரியான கேமு, அதிகமாக எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு கேமு அது. அந்த ரெசிடென்ட் ஈவில் ஃபோர்லாம் பேலஸ் எடிஷன் சொல்லி போட்டிருக்காங்க. அதாவது பேலஸ் எடிஷன்னா எனக்கு என்னன்னு தெரியல. மேபி இது வந்து ஒரு டிஎல்சியாக இருக்கலாம். டிஎல்சினா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கேம் பிளே அவர் வராது. நான் சொன்ன மாதிரி ஒருவேளை கார் எதாவது அன்லாக் ஆகலாம். காரோட ஸ்கின்னு இல்லைனா அப்பீரியன்ஸ் வந்து நீங்கள் லுக்கை மாற்றுற மாதிரியான ஏதாவது ஒரு ப்ரா இது அன்லாக் ஆகிருக்கலாம். ஓகேங்களா? ஆனால் இது வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ப இருபத்தி நாலு ரூபாய்க்கு ஒருத்தான்னு கேட்டிங்கன்னா ஒர்த்து தான். உண்மையிலே தாராளமாக வாங்கலாம். ஏன்னா இது வந்து இந்த பேலஸ் எடிஷன் சொல்கிறது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கோல்டு எடிஷன் அளவுக்கு. ஓகேங்களா? அடுத்து வந்து என்எஃப்எஸ் ஹீட்டு. இது எனக்கு எது பர்ச்சேஸ்ன்னு காமிக்குது அப்படின்னா நான் கோல்டு எடிஷனே இரநூத்தி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு தான் வாங்கினேன். இப்போ பார்த்துக்குங்க, இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா கடையில் நீங்கள் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு டிஸ்கா வாங்குறப்ப ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரரூவா வரைக்கும் கண்டிப்பாக கேட்பாங்க. ஆனால் இந்த கேம் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு நான் வெறும் இரநூத்தி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு டீலக்ஸோட சேர்த்து தான் வாங்கினேன். அதாவது டீலக்ஸ் எடிஷனாகவே கம்ப்ளீட்டாகவே வாங்கிட்டேன். அந்த மாதிரியான ஆஃபர்லாம் வருங்க. அதனால் வெயிட் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா இப்போ ஆஃபரில் இந்த மாதிரி கேம் வந்து போட்டிருக்காங்க. பட் எனக்கு ப்ரைஸ் தெரியல. உங்களுக்கு ஒரு வேளை ப்ரைஸ் வந்து ஒரு எட்நூறுவா எழுநூறுவா கீழே இருக்குன்னா இந்த கேம் ட்ரை பண்ணுங்கள். ஆனால் இது வந்து என்எஃப்எஸில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டீலக்ஸ் கிடையாது, இது வெறும் நார்மல் எடிஷன். ஓகேங்களா? அதான் ஸ்டாண்டர்ட் எடிஷன். ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பேட்மேன் ஆர்காம் கலெக்ஷன். இது வந்து நான் ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணிட்டேன், ரீசெண்டாக தான் பர்ச்சேஸ் பண்ணேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி இந்த பேட்மேன் பக்கத்தில் போட்டிருக்காங்க பாருங்கள், ப்ரீமியம் எடிஷன் சொல்லிட்டு. இந்த ப்ரீமியம் எடிஷன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேட்மேன் ரிட்டன் டு ஆர்காம், அதுக்கப்புறம் ஆர்காம் அசைலம் சொல்லிட்டு ஒன்று வரும். இந்த மூணு கேமுமே சேர்ந்து கம்ப்ளீட் எடிஷனாக தான் உங்களுக்கு வரும். அதாவது எந்த இடத்துலையுமே மிஸ் பண்ண முடியாது உங்களால், அந்த டிஎல்சின்றது மிஸ் ஆகிருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல்லி கம்ப்ளீட்டாகவே உங்களுக்கு வந்து ஒரு பேக்காக கொடுக்குறாங்க. இந்த இது வாங்கினீங்கன்னா உண்மையிலே ஒர்த்து. நான் வந்து அறநூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒர்த்தான கேமு. மூணு கேமுமே டிஎல்சியோடு வந்துடும். அதனால் தாராளமாக நீங்கள் வந்து இந்த பண்டலே வாங்கிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டெட் ஸ்பேஸு. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமியம் எடிஷனாக கொடுத்துருக்காங்க. ப்ரீமியம் எடிஷன்றது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்காங்க. என்னடா கேம்லாம் இந்த ரேட்டு இவ்வளோ ரேட்டு இருக்கே ஒவ்வொரு கேம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, ஏன்னா அந்தளவுக்கு கேமோட எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு நல்ல கேமு கிராஃபிக்ஸாக வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான ப்ளே ஸ்டேஷன் ஸ்டோரில் வாங்குற கேமை ஓரளவுக்கு கொஞ்சமாவது அமௌண்ட்டை போட்டு வாங்கினீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஒர்த்தாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு டைம் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களோட கேம் வந்து லைஃப் லாங்காக உங்கள்கிட்ட இருக்க போகுது. ஏன்னா அடிக்கடி நம்ம பர்ச்சேஸ் பண்ண போகிறது கிடையாது. லைசன்ஸ்லாம் தேவையில்லை. ஒன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லைசன்ஸோடய உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? டெட் ஸ்பேஸ்ன்றது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஒரு ஸ்பேஸ் ஷிப்பில் நடக்கிற மாதிரி தான் கொண்டு போயிருப்பாங்க. நான் ப்ளே பண்ணதில்லை, பட் ஆனால் ஓரளவுக்கு வாழ்த்துறோ பார்த்துருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிஃப் போட்டிருக்காங்க. சிஃப்ன்றது பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு கும்ஃபு கேம் தான். லைஃப் மாதிரி கொடுப்பாங்க. அந்த லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நமக்கு ஒரு டேமேஜ் ஆச்சுன்னா அந்த லைஃப் ரீஜென்ரேட் ஆகும். இல்லை அப்படின்னா ஓனாக நம்ம வந்து அதை க்ரியேட் பண்ணணும் லைஃப்பை. அந்த மாதிரி தான் லைஃப்பை க்ரியேட் பண்ணி நமக்கு அந்த லைஃபுக்கான அந்த ஃபுட்டு ஏதாவது எடுத்துக்கிற மாதிரி வரும். பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த சிஃப்ன்ற கேமில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு டைம் ஒரு ஒரு இடத்துல ஃபைட் பண்ணுறீங்கன்னா ஃபைட் பண்ணுற ஆப்போனண்ட்டோட நீங்கள் தோற்று போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. தோற்று போனீங்கன்னா உங்களோட ஏஜ் வந்து ஒவ்வொரு இடத்துல தோற்று போனீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும், உங்களோட வயசு கூடிக்கிட்டே போகும்.
அது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிற மாதிரி, எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாகும், பட் உங்களோட ஸ்பீடு கம்மியாயிரும். பட் ஆனால் ஒவ்வொரு டைம் நீங்கள் வந்து ஜெயிச்சுக்கிட்டே போகிறீங்கன்னா உங்களோட ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா சேமாக அதே இடத்துல தான் இருக்கும். ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்காது, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடு அதிகமாக இருக்கும். புரியுதா உங்களுக்கு? இதுதான் இந்த கேமோட கான்செப்ட்டு. அதனால் அந்த கேம் நிறைய பேத்துக்கு பிடிச்சது. ஆனால் ரொம்ப ரொம்ப சின்ன கேமு, வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து it's takes டூவும் ஏ வே அவுட்டும் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி முந்நூற்றி பத்தொம்பது ரூபாய்க்கு இந்த கேம் வந்து ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா ஒர்த்து தான். ஆனால் நீங்கள் வே அவுட்டு மட்டும் தனியாக வாங்குறீங்கனாலே ஒரு முந்நூறுரூவா வரும். இந்த it's takes டூன்றது பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட்டை வரும். சேர்த்து எப்படி பார்த்தாலும் ரேட்டு அதிகமாக கரெக்டாக தான் இருக்குது. நீங்கள் வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஹேசில் லைட் பண்டல்னு சொல்லியும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி இது வந்து மல்டிப்ளேயர் கான்செப்ட்டு. இது நீங்கள் விளாண்டா இந்த it's takes டூன்ற கேம் விளாண்டாலும் சரி, ஏ வே அவுட் கேம் விளாண்டாலும் சரி, ரெண்டுமே நீங்கள் அதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஸ்ப்ளிட் பண்ணி விளாட்ற மாதிரி ஒரே ஸ்க்ரீனை நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி டபுள் பிளேயராக விளாண்டுக்கலாம் ஒரே இடத்துல. ஓகேங்களா? அந்த மாதிரியான கேமு. இல்லை அப்படின்னா வேறு வேறு பிளேயரில் கூட நீங்கள் கனெக்ட் பண்ணி விளாண்டுக்கலாம். ரொம்ப நல்லா கேமுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்பயுமே நான் போகிறப்ப அந்த கேமை நான் ரெக்கமெண்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். கதை கதையும் சரி, அந்த கதையில் நடக்கக்கூடிய அட்வென்ச்சர்ஸும் சரி, ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு கேமுமே செமையான கேமு. ஓகே, அடுத்து ஃபால் அவுட் செவன்ட்டி சிக்ஸு இதெல்லாம் வேண்டாம் விட்டுருங்க. நமக்கு தேவையான கேமை மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். அடுத்து ஸ்னைப்பர் எலைட் ஃபைவ் போட்டிருக்காங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஸ்டாண்டர்டு. இது இதுக்கு பக்கத்தில் போட்டிருக்கிறது டீலக்ஸ் எடிஷன். இது வந்து சீசன் பாஸ் ஒன்று, சீசன் பாஸ் டூன்னு கொடுத்துருக்காங்க. இந்த சீசன் பாஸ் என்னன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இது கூட ஒரு எக்ஸ்ட்ரா டிஎல்சி ஆட் ஆகும். ஒரு சில கன்னு, கன்னோட ஸ்கின்னு, அதுக்கப்புறம் பிஸ்டல், இந்த மாதிரியான விஷயங்கள் அப்கிரேட் ஆகும். இதுதான் உங்களுக்கு வந்து இந்த சீசன் பாஸில் வரும். கேமை பொறுத்து மாறுங்க சீசன் பாஸ்ன்றது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நமக்கு ஃபார் கிரை சிக்ஸை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதில் வர சீசன் பாஸ் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் இதில் அந்த ஸ்னைப்பர் எலைட் ஃபைவ்ல வரக்கூடிய சீசன் பாஸ் வேறு மாதிரி இருக்கும். எந்த கேமை பொறுத்து சீசன் பாஸ் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கேமில் அந்த சீசன் பாஸில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டு வேறு மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்னைப்பர் எலைட் ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா இது ஸ்டாண்டர்ட் எடிஷன். யார்கிட்ட இல்லை அப்படின்னா ட்ரை பண்ணுங்கள். இது பிஎஸ் ஃபோர் அண்ட் பிஎஸ் ஃபைவ்ல விளாட்ற மாதிரியான பண்டல் தான், தாராளமாக விளாடலாம். ஸ்னைப்பர் எலைட்டில் ரொம்ப பெஸ்ட்டான கேமு. ஃபோரு, த்ரீ, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ், இது மூணுமே பெஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்ல கேம். அடுத்து ஃபார் கிரை சிக்ஸ் போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் கிரை சிக்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டீலக்ஸ் எடிஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் என்னோட ரெக்கமெண்டேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஃபார் கிரை சிக்ஸை பொறுத்த வரைக்கும் டீலக்ஸாக நீங்கள் வாங்க வேண்டாம். இப்போ டீலக்ஸாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும் நான் கிளிக் பண்ணியே காமிக்கிறேன். ஏன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்கும். இதில் பாருங்களேன், இதில் பாருங்கள், a vice pack, Croc hunter pack, the jungle expedition pack. இதில் என்ன போட்டிருக்காங்க பாருங்கள். ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக்காக கொடுக்குறாங்களே தவிர இதில் எந்த விதமான டிஎல்சியுமே ஆட் ஆகலை. ஆக்சுவலாக இதையும் டிஎல்சின்னு தான் சொல்லுவாங்க. பட் டிஎல்சின்றது அந்த ஏதாவது ஒரு கேம் பிளே அவர் எக்ஸ்ட்ரா ஒரு கேரக்டரை வச்சு கேம் பிளே விளாட்ற மாதிரி அந்த மாதிரியான மேப் கொடுப்பாங்கன்னு பார்த்தா இதில் ஒன்றும் இல்லை. பட் அதே கோல்டுக்கு வாங்களேன், கோல்டில் பாருங்கள் உங்களுக்கு ஃபார் கிரை சிக்ஸில் ஃபுல் கேமும் வருது. அதுக்கப்புறம் சீசன் பாஸ் ஆட் ஆகுது. சீசன் பாஸில் உங்களுக்கு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பாருங்கள், Far Cry game of the இயர்னு கொடுத்துருக்காங்கன்னா அது கீழே பாருங்கள் சீசன் பாஸ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கல்ல, அதுக்கு கீழே பாருங்களேன் உங்களுக்கு மூணு டிஎல்சி எபிசோட்ஸ் வருதுன்னு. அதாவது இந்த மாதிரி Far Cry six gold edition try பண்ணிங்கனாலே better தான். இது வந்து என்ன, இதோட ரேட் வந்து ஆயிரத்தி நானூற்றி பதினஞ்சு ரூபா. அதாவது இப்போ ஃபார் கிரை சிக்ஸோட டீலக்ஸ் எடிஷன். ஃபார் கிரை சிக்ஸோட கோல்டு எடிஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி மூணு ரூபா. என்ன ஒரு நூற்றம்பது ரூபா கிட்ட தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா இது வந்து சீசன் பாஸில் என்னென்ன இருக்குன்றதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். சீசன் பாஸ் தனியாக பேக்கில் வெளியே கொடுத்துருந்தாங்க, பார்த்துக்கலாம். கோல்டு எடிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி சில்லற சொன்னேன் உங்கள்கிட்ட, ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி மூணு ரூபா. ஆனால் இங்கிட்டு பாருங்களேன், ஃபார் கிரை சிக்ஸோட சீசன் பாஸ் மட்டுமே ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா. பட் நீங்கள் ஃபார் கிரை சிக்ஸில் கோல்டு எடிஷன் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சீசன் பாஸோடையே சேர்ந்து வரும். ஜஸ்ட்டு ஆயிரத்தி அறநூறுவாட முடிஞ்சிடும். நீங்கள் தனித்தனியாக வாங்கினீங்கன்னா மூணாயிரரூவா வந்துடும். புரியுதா உங்களுக்கு? சீசன் பாஸில் என்னென்ன வருதுன்றதை மொதல் பார்த்துக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் வந்து பாருங்களேன், Far Cry six season pass contain three D L C feature your favourite Far Cry villains. அதாவது ஃபார் கிரை ஃபோரு த்ரீ இதெல்லாம் இப்போ விளாண்டுருப்பீங்க, அதெல்லாம் அதில் வரக்கூடிய வில்லங்களை வச்சு நீங்கள் ப்ளே பண்ணுற மாதிரி வரும். அதாவது icon for Far Cry three Blood Dragon classic edition. இதில் வரக்கூடிய அந்த பிளட் ட்ராகன் கிளாசிக் எடிஷன் சொல்லி ஒன்று ஒரு டிஎல்சியும் ஆட் ஆகுது. அதுதான் உங்களுக்கு டிஎல்சியில் கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்களேன், each D L C which feature a new open world that physical representation of each villain's mind. Far Cry three Blood Dragon Classic Edition bring the retro futuristic kick-ass cyber shooter to current gen consoles. அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய கரண்ட் ஜென் கன்சோலில் தாராளமாக விளாடலாங்க. அது அந்தளவுக்கு ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கான ஒரு கேம் பிளேயை கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார் கிரை பிளட் ட்ராகன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபியூச்சரில் நடக்கிற மாதிரியான ஒரு கேம் பிளே தான், நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணுங்கள். இதில் வந்து நீங்கள் மூணு வில்லைங்களை வச்சு ப்ளே பண்ணிக்கலாம் அந்த ஃபார் கிரை சிக்ஸில் வரக்கூடிய சீசன் பாஸில். அதனால் நான் சொல்கிற மாதிரி வாங்குறப்ப இந்த மாதிரி ஃபார் கிரை சிக்ஸ் கோல்டு எடிஷனை ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு உண்மையிலேயே செம ஒர்த். ஓகே, அடுத்து வந்து பாருங்களேன், அலன் வேக் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அலன் வேக் ரீமஸ்டர்டு. ரீமஸ்டர்டுனா பிஎஸ் ஃபைவ் அண்ட் பிஎஸ் ஃபோரில் விளாடுற மாதிரியான ரீமஸ்டர்டு தான் அது. தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஐநூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு ஒர்த்தான கேமு. அடுத்து மார்டல் காம்படி எக்ஸ் போட்டிருக்காங்க. இது முந்நூற்றி எழுபத்தி நாலு ரூபாய்க்கு செம ஒர்த்துங்க, ட்ரை பண்ணலாம். இந்த பக்கத்தில் வரக்கூடிய மார்டல் காம்படி எக்ஸில் வரக்கூடிய எக்ஸப் பேக்கு தயவுசெய்து வாங்காதீங்க. என்ன இதில் வரக்கூடிய நாலு கேரக்டருக்கு மட்டுமே நானூற்றி பதினாறு ரூபா நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இது ஃபுல் கேமு மட்டுமே முந்நூற்றி எழுபத்தி நாலு ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். ஃபுல் கேம் மட்டுமே வாங்கிக்கோங்க, இது யாரும் நம்ம விரும்பி விளாட போகிறதில்ல. மேபி இந்த ஃபுல் கேமை நீங்கள் முடித்தா கூட கேரக்டர் அன்லாக் ஆக வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து பாருங்கள், என்னோடய favourite game Need for Speed Payback. இது வந்து நான் ஒரு முந்நூற்றி பத்தொம்பது ரூபாய்க்கு தான் நான் வாங்கினேன். நான் வாங்குறப்பே ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக டீலக்ஸ் எடிஷனாகவே வாங்கிட்டேன். இந்த என் என்எஃப்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் டீலக்ஸே ட்ரை பண்ணுங்கள், அதான் பெட்டரு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த கேமு. இதில் வந்து நீங்கள் கஸ்டமைசேஷன்லேருந்து ஒரு சில காரில் வந்து பார்த்தீங்கன்னா ரேப் மாற்றுறது, அப்புறம் டயர் மாற்றுறது, உங்களுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணுறது எல்லாமே சூப்பராக இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு மூணோ நாலு ரேசிங் கொடுப்பாங்க. ஒன்று ட்ரிஃப்ட்டு, அதுக்கப்புறம் ஆஃப் ரோடு, அப்புறம் ரேஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரன்னரு, இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுப்பாங்க.
ஒவ்வொரு கேரக்டருக்கு தகுந்த மாதிரியான ஒரு கார் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு காருக்கு தகுந்த மாதிரியான கேம் பிளே அவரும் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். இதில் அசாசின்ஸ் க்ரீடு சீசன் பாஸ் போட்டிருக்காங்க. இந்த சீசன் பாஸ் வாங்குறீங்க அப்படின்னா ஒடிசேவை பொறுத்த வரைக்கும் சைடில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த ஃபேட் ஆஃப் அட்லாண்டிஸ், அப்புறம் legacy of the first blade, இது ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு சீசன் பாஸில் வந்துடும். சீசன் பாஸ் மட்டுமே தனியாக வாங்கணுன்னா வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி டிஎல்சி மட்டும் தனித்தனியாக வாங்காதீங்க. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா சீசன் பாஸாக ட்ரை பண்ணுங்கள். எப்பயுமே சீசன் பாஸை பொறுத்த வரைக்கும் அதில் உங்களுக்கு ரெண்டுலேருந்து மூணு டிஎல்சி வந்துடும். ஏன்னா நீங்கள் ஒரே அமௌண்ட்டாக கொடுத்து வாங்கினீங்கன்னா பெட்டரு. இது தனித்தனியாக நீங்கள் வாங்கினீங்கன்னா அமௌண்ட்டு விரயமாகும். அதனால் பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெக்குன் சிட்டி எடிஷன் போட்டிருக்காங்க. இது வந்து Resident Evil two, Resident Evil three remake தான். ஓகேங்களா, ரீமேக் வெர்ஷன் ரொம்ப ரெண்டுமே சூப்பராக இருக்கும். ரெசிடென்ட் ஈவில் த்ரீ மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன கேமாக இருக்கும். பட் ரெசிடென்ட் ஈவில் டூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கேம் பிளே அவர் வரும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா லியான் கெனடியை வச்சு ப்ளே பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்று வந்து கிளார் ரெட்ஃபீல்டை வச்சு ப்ளே பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டுமே உங்களுக்கு வேறு மாதிரியான கதைக்களம் தான் இருக்கும். ரெண்டுமே வேறு சைடு போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். பட் ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே பாயிண்டில் மிங்கிளாக மீட் பண்ணுற மாதிரியான ஒரு ஆப்ஷன் கொண்டு வருவாங்க, நல்லாயிருக்கும். ரக்கூன் சிட்டி எடிஷனாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பண்டலாக வந்துடும். இல்லை அப்படி தனித்தனியாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம். என்ன கேட்டால் நீங்கள் ரக்கூன் சிட்டி எடிஷனாகவே வாங்கிக்கோங்க. நான் ரெண்டுமே பை பண்ணிட்டேன், அதனால் எனக்கு காமிக்கல. ஓகே, அடுத்து நம்ம பார்க்குறது என்ன கேம்னா, ஓகே அடுத்து அன்சார்டட் கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. இது வந்து நேத்தன் ட்ரேக் கலெக்ஷனு. இந்த நேத்தன் ட்ரேக் கலெக்ஷனில் என்னென்ன வரும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டூ த்ரீன்னு சொல்லிட்டு மூணு அன்சார்டட் வரும். இந்த இப்போ ரீசெண்டாக வந்த அன்சார்டட் மூவி கூட பார்த்துருப்பீங்க. அதில் வரக்கூடிய எல்லா விதமான கேரக்டரும் மூவியோட சீன்ஸ் எல்லாமே இந்த மாதிரியான கேம்ஸ்லேருந்து தாங்க எடுத்திருக்காங்க. இந்த கேமில் வரக்கூடிய எல்லா விதமான அந்த சுச்சுவேஷன், அட்மாஸ்பியர் எல்லாமே உங்களுக்கு அதுலேயும் காமிப்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒன் அண்ட் ஒன்லி பெஸ்ட்டான கேமு. ஆனால் ஒரு டயத்தில் பிஎஸ் ஃபோரில் இது வந்து ஃப்ரீ டு ப்ளேன்னு சொல்லிட்டு கொரோனா சை இஷ்யூ இருந்தப்போ கொடுத்தாங்க. அப்போ வீட்லேயே இருந்து எல்லாம் ப்ளே பண்ணணுன்றதுக்காண்டி இது கொடுத்துருந்தாங்க. இப்போ இது ரேட் வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் கிட்ட தான் வரும். வாங்கினா ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஒர்த்தான கேமு. இது விளாண்டுட்டு அடுத்து அன்சார்டட் ஃபோரு ஃபைவ் எல்லாம் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து அசாசின்ஸ் க்ரீட் யூனிட்டி. யூனிட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஜே சூப்பரான கேமு. ஒரு அசாசின் ஸ்டைலில் விஷுவலாக நீங்கள் அனுபவிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த கேம் ட்ரை பண்ணலாம். இது நல்ல கிராஃபிக்ஸ் இருக்கும், சூப்பராக இருக்கும். என்ன நீங்கள் மற்ற கேம்லாம் கொஞ்சம் ஃபாரஸ்ட்டு இந்த மாதிரி இடங்கள்ல விளாடுவீங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிட்டி பேஸ்டு கேம் தான். அதனால் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். கொஞ்சம் புது விதமான எக்ஸ்பீரியன்ஸும் கிடைக்கும். ஸ்டெல்த்து விளாடுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த கேம். ஓகே, அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா அந்த காத்தம் நைட்ஸ்லாம் வாங்கிடாதீங்க, தயவுசெய்து வாங்கிடாதீங்க. வாங்கினீங்கன்னா இந்த கேம் ஏன்டா வாங்கணும்னு வெறுத்து போயிடும், அமௌண்ட்டு போட்டு வேஸ்ட் ஆக்கிடாதீங்க. அடுத்து டேஸ் கானு. டேஸ் கானில் உங்களுக்கு டீலக்ஸு இந்த மாதிரிலாம் விஷயம் பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் நார்மலாக டேஸ் கான் வாங்கினாலே போதும், உங்களால் ஃபுல் கேமில் எல்லாத்தையுமே அக்சஸ் பண்ணிக்க முடியும். ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கேமு. லாஸ்ட் ஆஃப் அஸ்க்கு அடுத்து ஜாம்பி மேலே ஒரு ஃபியர் வரணுன்றதுக்காண்டி இந்த கேம் எடுத்தாங்களான்னு தெரியல. ஆனால் ரொம்ப ரொம்ப தெளிவாக எடுத்திருக்காங்க. அந்த கேம் தரமாக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். கேம் பிளேன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த இடத்துலையும் அந்த தேவையில்லாமல் ஒரு சில கேம் பிளேயெல்லாம் கொண்டு வருவாங்க கேரக்டர்லாம், அந்த மாதிரி வராது. ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கேம். அடுத்து அசாசின்ஸ் கிரீட் வால்கலா the Siege of the Paris, அதுக்கப்புறம் அசாசின்ஸ் கிரீட் வால்கலால ராத் ஆஃப் the டூரியஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. இது சீசன் பாஸ் நீங்கள் வாங்கினதுனாலே கிடைக்கும். அசாசின்ஸ் கிரீட் வால்கலா யாருக்காவது வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வாங்குறப்ப கம்ப்ளீட் எடிஷனாக ட்ரை பண்ணுங்கள், அதுதான் பெட்டர் ஆப்ஷன். ஏன்னா உங்களுக்கு அமௌண்ட்டு விரயமாகாது. ஏன்னா இது ரெண்டு டிஎல்சி இல்லாமல் உங்களுக்கு டவுன் ஆஃப் the ரேகனாராக்குன்னு சொல்லிட்டு வரக்கூடிய ஒரு டிஎல்சி சேர்ந்தே உங்களுக்கு கம்ப்ளீட் எடிஷனில் ஆட் ஆகும். அதனால் வாங்குறப்ப அசாசின்ஸ் கிரீட் வால்கலால கம்ப்ளீட் எடிஷனாக ட்ரை பண்ணுங்கள். Star War Jedi Fallen Order இது நான் ட்ரை பண்ணிட்டேன். இது ரொம்ப பெஸ்ட்டான கேமு. என்ன இதில் ஒரு பெனிஃபிட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் வாங்குறப்பயே உங்களுக்கு பிஎஸ் ஃபைவோட அப்கிரேடோட சேர்ந்தே வந்துடும். ரொம்ப சூப்பரான ஆப்ஷனுக்கு இது. ஏன்னா நம்ம ஒரு சில கேமை பிஎஸ் ஃபோருக்கு வாங்கியிருப்போம், அந்த கேமை பிஎஸ் ஃபைவ்க்கு அப்கிரேட் பண்ணுறதுக்கு அமௌண்ட்டு தனியாக ஸ்பெண்ட் பண்ணணும். பட் இந்த மாதிரியான ஆப்ஷன் கொண்டு வராமல் இது வந்து பிஎஸ் ஃபைவ் அப்கிரேடோட சேர்த்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப பெட்டராக இருந்துச்சு நான் ப்ளே பண்ணுறப்ப. ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்எஃப்எஸ் ரிவல்ஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா நீட் ஃபார் ஸ்பீட் ரிவல்ஸில் கொடுத்துருக்காங்க. முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு. எப்போயுமே இந்த கேமு முந்நூறுரூவா டூ ஹண்ட்ரட் தான் வருது. பட் ரொம்ப நல்லா இருக்குங்க, ட்ரை பண்ணுங்கள். இது வந்து கம்ப்ளீட் எடிஷன், ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெசிடென்ட் ஈவிலில் உங்களுக்கு வந்து பயோசார்டில் கோல்டு எடிஷனும் ரெசிடென்ட் ஈவில் வில்லேஜ் கோல்டு எடிஷனும் சேர்த்தே கொடுத்துருக்காங்க. யாருக்காவது இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது நீங்கள் டிஸ்கா வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ஆறாயிரம் ரூபாய்க்கிட்ட வந்துடும். ஆனால் இது மாதிரி கேம்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் டிஜிட்டலாக வாங்குறப்ப உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாவில் முடிஞ்சிடும். இந்த மாதிரி நீங்கள் கோல்டு எடிஷனாக ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எல்லா விதமான அக்சசரிஸும் சேர்ந்தே வந்துடும். அக்சசரிஸ்னால் ஒரு D L C, armour, outfit, gun, skin இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஆட் ஆகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ரெசிடென்ட் ஈவில் செவன் கோல்டு எடிஷனாக ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்ப உண்மையிலே செமையான பண்டலு. இந்த பண்டலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிஎஸ் ஃபோர் அண்ட் பிஎஸ் ஃபைவ்ல ப்ளே பண்ணிக்கிற மாதிரி கொடுக்குறாங்க. ரொம்ப சூப்பரான ஆப்ஷனு. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு ரொம்ப ரொம்ப ஒர்த்து, ட்ரை பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா அசாசின்ஸ் கிரீடோட Origin season pass. Origin season pass மட்டும் நீங்கள் வாங்கினீங்கன்னா இங்கே பக்கத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அந்த கர்ஸ் ஆஃப் the பேராஸும் அதுக்கப்புறம் அந்த கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள் அந்த ஹிடன் சோன்ஸ், இது ரெண்டுமே சேர்ந்து உங்களுக்கு சீசன் பாஸில் ஆட் ஆகும். அசாசின்ஸ் கிரீட் ஆர்ஜினை பொறுத்த வரைக்கும் கோல்டு எடிஷனாக ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு சீசன் பாஸோட சேர்ந்து வந்துடும். தனியாக ஸ்பெண்ட் பண்ணணும், அதிகமான அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணணுன்ற அவசியம் வராது. அடுத்து டெக்கன் ஃபேன்ஸ் எல்லாம் யாராவது இருந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், டெக்கன் செவன் ஒரிஜினல், அதாவது ஒரிஜினல்ஸ் எடிஷன் சொல்லிட்டு உங்களுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஒர்த்து. டெக்கன் செவனை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரொம்ப ஒர்த்தான ஆஃபர், ட்ரை பண்ணுங்கள், நல்லா இருக்குது அந்த ஆஃபரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டெக்கன் செவனை பொறுத்த வரைக்கும் சீசன் பாஸ் எல்லாம் உங்களுக்கு தேவையில்லை, விட்டுருங்க அதெல்லாம். நீங்கள் டெக்கன் செவன் கேம் மட்டும் விளாடணும், டபுள் பிளே வர்சஸ் ஃபைட்டு விளாடணும்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. ஓகே, அடுத்து எங்கிட்ட ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாரு, இந்த மார்டல் காம்பேட்டை பொறுத்த வரைக்கும் நான் அல்டிமேட்டாக வாங்கவா இல்லை அல்டிமேட்டில் வரக்கூடிய இந்த ஆஃப்டர் மவுத் எக்ஸ்பானிசம் சொல்லிட்டு ஒரு டிஎல்சி வருது அது வாங்கவான்னு கேட்டிருந்தாரு. நான் ஒரு ஆப்ஷன் சொல்கிறேன் ப்ரோ, நீங்கள் வாங்குறப்ப அல்டிமேட்டாகவே வாங்கிருங்க. ஏன் நான் அல்டிமேட்டாக வாங்க சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஆஃப்டர் மவுத் எக்ஸ்பானிசம் சொல்லி வரக்கூடிய அந்த பேக்கை நீங்கள் தனியாக அமௌண்ட்டு கொடுத்து வாங்கணுன்ற அவசியம் வராது. அதில் உங்களுக்கு காம்பேட் டூ பேக்கும் காம்பேட் ஒன் பேக்கும் சேர்ந்தே வந்துடும். இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், காம்பேட் டூவில் வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடில் ரேம்போ, ரெயின், இது வந்து கிட்டானா நினைக்கிறேன், சரியாக தெரில. இந்த மூணு கேரக்டர் சேர்ந்தே உங்களுக்கு வருது.
இது பேக் சைடில் இது பாருங்களேன், மார்டல் காம்பேட் லெவனை பொறுத்த வரைக்கும் இந்த காம்பேட் ஒன் பேக்கில் பாருங்களேன், இதில் வந்து உங்களுக்கு அர்னால்டு, அப்புறம் ஒரு சில அந்த நிறையா கேரக்டர் கொடுத்துருக்காங்க. ஸ்னோ இந்த மாதிரி கேரக்டர்லாம் வந்திருக்காங்க. அடுத்து சங்ஸு இருக்கான், ஜோக்கர் இருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கேரக்டரும் தனித்தனியாக வாங்கணும் அவசியம் வராது. அதெல்லாம் நீங்கள் வாங்குறப்ப மார்டல் காம்பேட்டை பொறுத்த வரைக்கும் அல்டிமேட் பண்டலாக வாங்கிக்கிங்க, அதுதான் பெட்டர் ஆப்ஷன். அல்டிமேட் எடிஷன் வரும். ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அசாசன்ஸ் கிரீடு ட்ரிபிள் பேக் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஏழ்நூறுவா எட்நூறுவாய்க்கெலாம் போட்டாங்க ஒரு டயத்தில். பட் இப்போ எப்பயுமே வந்து ஆயிரத்தி இரநூறுவாய்க்குள்ளேயே தான் நிற்கிது, என்னன்னு தெரியல. ஆனால் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு நல்ல கேம் தான் இது. இது வந்து யூனிட்டி, சிண்டிகேட்டு, பிளாக் ஃப்ளாக் மூணுமே சேர்த்தே தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதனால் மூணு கேம் ப்ளே, இது உங்களுக்கு ஒரே மாதிரி வராது, தனித்தனி கேம் ப்ளே தான். வாங்குறப்ப வேணால் நீங்கள் மொத்தமாக பை பண்ணலாம். ஆனால் டவுன்லோட் பண்ணுறப்ப மொத்தமாக பை பண்ண வேணாம். சரி, டவுன்லோட் பண்ணுறப்ப மொத்தமாக டவுன்லோட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எந்த கேம் ஃபஸ்ட்டு விளாடணும்னு தோணுதோ நீங்கள் அந்த கேமை ஃபஸ்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு யூனிட்டி தான் எனக்கு வேணும்னா யூனிட்டி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு பிளாக் ஃப்ளாக் ஃபஸ்ட்டு விளாட்னா பிளாக் ஃப்ளாக் மட்டும் தனியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆனால் மூணு கேமே உங்களோட லைப்ரரியில் ஆட் ஆயிரும். ஓகேங்களா? ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஒர்த்து தான். அடுத்து டூம் என்டர்னல், இது வந்து டீலக்ஸ் எடிஷனு. யாருக்கா அந்த ஃபஸ்ட் பர்சன் மூடில் நல்ல எஃப்எஸ் ரேட்டில் விளாடணும்னு நினச்சிங்கன்னா இந்த கேம் ட்ரை பண்ணுங்கள். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆக்ஷன் அட்வென்ச்சரில் அந்த ஸ்பீடாக ஆக்டிவிட்டி இருக்கக்கூடிய கேம்ஸில் ரொம்பவே நல்ல எஃபிஎஸ் கொடுக்கக்கூடிய கேமுங்க அது. ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ரொம்பவே எந்த இடத்துலையுமே லேக் இல்லாமல் சூப்பராக ரன் ஆகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ளே ஸ்டேஷன் ஹிட்ஸு, இது இது வந்து மேட் மேக்ஸு. மேட் மேக்ஸை ஃபுல்லை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். இது வந்து ஒரு ஓப்பன் வேர்ல்டு கேம்னால நல்லாயிருக்கும். ஏகப்பட்ட இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்கள் இஷ்டத்துக்கு எல்லா இடத்தையும் ஓப்பன் வேர்ல்டு கேமை நீங்கள் போகலாம், அட்டாக் பண்ணலாம் யாராக வேணாலும். எந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா மேட் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து சர்வைவல் கேம் தான் அது. நீங்கள் சர்வை பண்ணி வாழ்கிற மாதிரி தான் இருக்கும். வாட்டருக்கும் சரி, இல்லை அந்த ஃபுட்டு எல்லாத்துக்குமே நீங்கள் சர்வே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அந்த வேர்ல்டே அழிஞ்சா மாதிரி தானே கான்செப்ட் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. பெட்ரோலுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கணும், அடித்து சண்டை போடுற மாதிரியான ஒரு கான்செப்ட் தான் எடுத்துகிட்டு வருவாங்க. மேட்மேக்ஸ் படம் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி தான் இதுவும் இருக்கும். ஆனால் நல்ல கேம் ட்ரை பண்ணுங்கள். அடுத்து Far Cry four gold edition try பண்ணலாம். ரொம்ப ரொம்ப செமையான கேமு இது. ஃபுல் அண்ட் ஃபுல்லி நம்மளோட இந்தியாவில் நடக்கிற மாதிரி கான்செப்ட் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ஆட்டோ, ஆம்னி வேனு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பரான கேமு. எனக்கு ரொம்ப பர்சனலாக இது பிடிக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபார் க்ரையில் உங்களுக்கு நார்மல் எடிஷன் தான் கொடுத்துருக்காங்க. Far Cry four, Far Cry Primal. ப்ரைமல்ன்றது பார்த்திங்கன்னா அந்த மேமூத்தெல்லாம் வாழ்ந்த பீரியடு, மேமூத்து, சாபர் டூத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி காலகட்டத்தில் வாழ்ந்த மாதிரி கொண்டு வந்திருப்பாங்க. இதில் உங்களுக்கு அட்வான்ஸான எக்யூப்மெண்ட் எதுவுமே இருக்காது. இப்போ ஃபார் க்ரை ஃபோர் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கன்னு, ஸ்கின்னு, அதுக்கான ஸ்கின்னு, லான்ச்சரு எல்லாம் கிடைக்கும்ல. அந்த மாதிரி ஆப்ஷனும் உங்களுக்கு ஃபார் க்ரை ப்ரைமலில் வராது. ஓகேங்களா? அதெல்லாம் நீங்கள் தாராளமாக Far Cry four gold edition try பண்ணலாம். இது ரொம்ப ரொம்ப பெட்டரான கேமு. இல்லை எனக்கு ரெண்டுமே சேர்த்து வேணும் ப்ரோ, எனக்கு கோல்டு எடிஷன்லாம் வேணாம், நான் நார்மலாக ட்ரை பண்ணுறேன்னா தாராளமாக நீங்கள் Primal plus Far Cry four try பண்ணலாம். ஆனால் இதில் உங்களுக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்லிடுறேன். ஃபார் க்ரை ஃபோரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு மூணு டிஎல்சி ஆட் ஆகும். அந்த மூணு டிஎல்சி நீங்கள் வாங்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் தனியாக பே பண்ணி வாங்கினீங்கன்னா அமௌண்ட் ஆயிரத்தி அறநூறுவா அதுக்கு மட்டும் தனியாக நீங்கள் பே பண்ணணும்.
ஆனால் ஃபார் கிரை ஃபோர் சீசன் பாஸை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா மட்டும்தான் அது உங்களுக்கு கிடைக்கும். இந்த சைடில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது மட்டுமே ஆயிரத்தி முந்நூறுரூவா ஆயிரத்தி நானூறுரூவா வரும். மூணு டிஎல்சி வரும், அதாவது மூணு கேம் ப்ளே வரும் இதில். அது எனக்கு சேர்த்தே வேணும் ப்ரோ அப்படின்னீங்கன்னா ஃபார் கிரை ஃபோர் கோல்டு எடிஷனாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பெட்டர் சாய்ஸு. நான் என்ன வாங்குறப்போ ஒரு நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் வாங்கினேன், எல்லாம் சேர்த்தே வந்துருச்சு எனக்கு கம்ப்ளீட் பேக்காக. ஓகேங்களா, ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிடென்ட் ஈவில் டூ இதில் வந்து டீலக்ஸ் எடிஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் வாங்குறப்ப நான் சொன்ன மாதிரி ரகூன் சிட்டி எடிஷனாக ட்ரை பண்ணுங்கள். இல்லை ஆல்ரெடி ரெசிடென்ட் ஈவில் டூ வச்சுருக்கேன் ப்ரோ, த்ரீ தனியாக என்கிட்ட வேணும்னா த்ரீ தனியாக வாங்கிக்கோங்க. இல்லை த்ரீ வச்சுருக்கேன் ப்ரோ, டூ மட்டும் வேணும்னா டூ மட்டும் இதில் வாங்கிக்கோங்க. ஓகேங்களா, அந்த மாதிரி ஆப்ஷன் தான் அது. என்ன கேட்டால் ஃபஸ்ட் டைம் வாங்குறவங்க பண்டலாக கூட ட்ரை பண்ணுங்கள் அந்த ரகூன் சிட்டி எடிஷனாக. ஓகே, அந்த இதில் பாருங்களேன், ஸ்னைப்பர் எலைட் ஃபோரு இது வந்து டிஜிட்டல் டீலக்ஸ் எடிஷன் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு வெறும் முந்நூற்றி பத்தொம்பது ரூபா தாங்க. முந்நூற்றி பத்தொம்பது ரூபாய்க்கு ஒரு ஃபுல் கேமே கொடுத்துருக்காங்கன்றப்ப தாராளமாக ட்ரை பண்ணலாம். என்ன இதில் ஆஃபர் உங்களுக்கு என்னென்ன ஆட் ஆகுதுன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கிக்கோங்க. இதில் பாருங்களேன், இந்த Sniper Elite four digital deluxe edition include the full game and season pass. Long shots, இது வந்து லாங் ஷாட்ஸுன்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரத்தில் இருக்கக்கூடிய எனிமீஸ் அடிக்கிற மாதிரி. பட் இதில் வரக்கூடிய ஒரு சின்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, லாங் ஷாட் பண்ணும்போது அது எந்த இடத்துல போய் புல்லட் வந்து டேமேஜ் பண்ணுதுன்றதை அந்த ஆர்கன்ஸை அப்படியே நமக்கு வந்து ஒரு ஜெராக்ஸ் மாதிரி காமிப்பாங்க, நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் வாங்குறப்ப இந்த மாதிரி Sniper Elite four digital deluxe edition try பண்ணுங்கள். முந்நூற்றி பத்தொம்பது ரூபாய்க்கு தாராளமாக வாங்கலாங்க. நான் வேணால் என்னோடய கார்டில் ஆட் பண்ணிடுறேன் உங்களுக்கு. நான் உங்களுக்கு காமிச்சிட்டா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய கார்டில் ஆட் பண்ணிடுறேன். நான் ஆல்ரெடி நான் ஃபார் கிரை சிக்ஸை ஆட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா என்கிட்ட ஃபார் கிரை சிக்ஸ் இல்லை. ஓகே, என் கார்டுன்னு வந்துருச்சு. இல்லை எனக்கு நீங்கள் ஃபார் கிரை ஃபோர் மட்டும் வேணும்னா நீங்கள் சீசன் பாஸ் மட்டும் தனியாக வாங்கிக்கலாம். சீசன் பாஸ் மட்டும் நானூற்றி முப்பத்தாறு ரூபா வருது. ஆனால் என்ன கேட்டால் நீங்கள் முந்நூற்றி பத்தொம்பது ரூபாய்க்கு இந்த ஃபுல் கேமையும் நீங்கள் ட்ரை பண்ணி சீசன் பாஸோடு வாங்கிக்கலாம், ஒர்த்து. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா Sniper Elite three Ghost Warrior கொடுத்துருக்காங்க. இது நல்ல கேம். நான் ஃபுல் கேம் அக்சஸ் பண்ணி முடிச்சிட்டேன். ரொம்ப சூப்பராக இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். பேண்டம் பெயின் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டல் கியர் சாலிடில் வரும். மெட்டல் கியர் சாலிடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கம்ப்ளீட்டாக ட்ரை பண்ணலாம். இல்லைனா கோல்டு எடிஷன் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அதில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணும்போது இந்த பேண்டம் பெயின் சொல்ல வரக்கூடிய டிஎல்சி உங்களுக்கு தனியாக வராமல் இன்க்ளூடிங்காக வரும். ஓகே, அடுத்து வந்து பாருங்களேன், middle of the shadow of the வாரும் ஷேடோ ஆஃப் the மோடருன்ற ரெண்டு பண்டல் கொடுக்குறாங்க. நான் ஷேடோ ஆஃப் the மோடருன்ற கேம் வச்சுருக்கேன். என்கிட்ட வார் மட்டும் இல்லை, நான் டிஸ்க் வச்சுருந்தேன், அதை செல் பண்ணிட்டேன். அந்த கேம் நல்லா இருந்துச்சு, ப்ளே பண்ணி முடிச்சுட்டு செல் பண்ணிட்டேன். இந்த லார்ட் ஆஃப் the rings பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரியான கேம் ப்ளே, அதாவது அந்த மாதிரியான மூவியில் வரக்கூடிய கேம் ப்ளே தான் அதில் கொடுத்துருப்பாங்க. நல்லாயிருக்கும் கேம் ப்ளே, கிட்டத்தட்ட மூவியை ஃபோர்ஸ் பண்ணி போகிற மாதிரி தான் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். இந்த வேர்ல்டு வார்ஸ்ன்ற பார்த்தீங்கன்னா ஃபோர் பிளேயர் கேமு, உங்களுக்கு வேணும்னு ட்ரை பண்ணி பாருங்கள். மெட்ரோ நல்ல கேமு, மெட்ரோவும் சூப்பராக இருக்கும். மெட்ரோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லி கேமோட கான்செப்டே நல்லா எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ஷூட்டிங் தான் அது வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பர்சன் தான், கால் ஆஃப் டியூட்டி மாதிரி தான் இருக்கும். நாக் தாராளமாக விளாடலாம். அறுநூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு உண்மையில ஒர்த்தான கேமு. இது வந்து அயன்மேன் ஃபீல் கொடுக்கும், நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, அடுத்து வந்து பாருங்களேன், இது வந்து ட்ரிபிள் பண்டல்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து நமக்கு ஜெடாய் ஃபாலன் ஆர்டரு, அப்புறம் ஸ்குவாட்ரன்னு ஸ்குவாட்ரன்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பேட்டில் ஃப்ரண்ட் டூ. இது பேட்டில் ஃப்ரண்ட் டூ எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டி ஜிபி வரும்னு நினைக்கிறேன். இது வந்து மொத்தமாக வாங்கிக்கலாம், வாங்கிட்டு ஒவ்வொன்றா டவுன்லோடும் பண்ணிக்கலாம். அடுத்து ஃபார் கிரை ஃபைவோட சீசன் பாஸு. சீசன் பாஸ் வேணாங்க, ஃபார் கிரை ஃபைவாக நீங்கள் கோல்டு எடிஷனை ட்ரை பண்ணுங்கள், நல்ல ஆப்ஷன். என்ன ஃபார் கிரை கோல்டு எடிஷன் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு இந்த லேசர் கன்னெல்லாம் கிடைக்கும். அன்லிமிட்டடாக ஃப்யூச்சரில் விளாடக்கூடிய கன்னெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், நல்லாயிருக்கும். ரைடு நல்லாயிருக்கும். ரைடு வந்து இரநூத்தி தொண்ணூறு தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நீங்கள் வாங்கினீங்கன்னா ஸ்பெஷல் எடிஷன் கிடைக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நார்மல் எடிஷன் கிடைக்கும். ரைடுனா பைக் ரைடு, ஓகேங்களா? Full and fully bike race தான். ஏன்னா இதில் வந்து இந்தியன் மோட்டார் சைக்கிள்லாம் இருக்க மாதிரி காமிச்சிருந்தாங்க. வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிளான்ஸ் ஆஃப் the டிஸ்கவுண்ட்ஸில் save up to eighty percentage ஆஃபரில் என்னென்ன கேம்ஸ்லாம் போகுதுன்றதை நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுறப்பே நல்ல ஒர்த்தான கேமில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்னென்ன கேம்ஸ் வேணுமோ இந்த மாதிரி ஆஃபரில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பண்டல் பேக் தான் நிறையாவே கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஒர்த்தான ஆஃபரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற ப்ளே ஸ்டேஷனில் ஆஃபர்ஸ் போடுற மாதிரியான வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மோஸ்ட்லி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் இருக்கிறப்ப எந்த கேமை செலக்ட் பண்ணுறது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இது போன்ற இன்ஃபர்மேஷனான வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிவிட்டு நீங்களும் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானில் வச்சு கிளிக் பண்ணி விட்ருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம அடுத்த ப்ளே ஸ்டேஷன் டெக் வீடியோஸில் மீட் பண்ணலாம். Bye friends.